குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஸ்வசித்தன். நம்ம சேனல்ல சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி இன்றைய கிழமை வியாழக்கிழமை, கார்த்திகை மாதம் 25ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:20 மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி இரவு 7:43 மணி வரை சப்தமி திதி உள்ளது. அதற்கு பின்பாக அஷ்டமி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் காலை 8:44 மணி வரை மகம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக பூரம் நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல காலை 6:19 மணி வரை சித்த யோகம் உள்ளது. அதற்கு பின்பாக காலை 8:44 மணி வரை அமிர்த யோகமும், அதற்கு பின்பான நேரத்துல சித்த யோகமும் கூடிய ஒரு சுபமான தினமாக இன்றைய தினம் உள்ளது. இன்றைய நல்ல நேரம் மதியம் 12:15 மணி முதல் 1:15 மணி வரை, மாலையில் 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலையில் 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்ட நேரம் காலையில் 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராசிரம நட்சத்திரக்காரர்கள் காலை 8:44 மணி வரை உத்திராடம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக திருவோணம் நட்சத்திரம் இருக்கின்றது. இனி 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்துல மனதளவுல இனிமையான சிந்தனைகள் எல்லாம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. மனம் விரும்பிய நண்பர்கள், மனம் விரும்பிய நபர்கள் இவங்களை பற்றிய சிந்தனைகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. மனதளவுல ரொம்பவும் சந்தோஷமான ஒரு தினம் இன்றைய தினத்துல. ஒரு சிலருக்கு அவங்களுடைய எண்ணங்கள்னு பார்க்கும் பொழுது அலங்காரம் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல குழந்தை பேரு ரீதியிலான நல்ல விஷயங்கள் வீட்டில் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. சின்ன சின்ன கவன நிலைகளும் இன்றைய தினத்தில் எல்லா விஷயங்கள்லையும் அவசியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு கலைத்துறையில இருக்கிறீங்க, அரசியல் சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல இருக்கிறீங்கன்னா உங்களுடைய துறை சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல இன்றைய தினத்தில் சிறு சிறு இடையூறுகளோ சின்ன சின்ன ஒரு தாமத நிலைகள் இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த எண்ணங்கள் அதிகமானதாக இருக்கும். ரொம்ப தூரத்துல இருக்கிறீங்க அப்படின்னா பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகளை எடுத்து செய்ய வேண்டியது அவசியம். அது எந்த மாதிரி நிலையில இருக்கு அப்படிங்கிறத குறித்தெல்லாம் இன்றைய தினத்துல தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. ஆன்மீக காரியங்களை எடுக்கிறீங்கன்னா அதுல சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய பெயர் புகழுக்கு இன்றைய தினத்துல ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். அதனால எல்லா விஷயத்திலையும் கவனமாக செயல்பட வேண்டும். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் இன்றைய தினத்துல ரோஸ் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு. ரிஷபராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்தில் உடல் நலம் தேறி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உடல்நிலையில பிரச்சனைகள் இருந்தவங்க எல்லாருக்கும் உடல் நலம் நல்ல நிலையில முன்னேறக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. சுப காரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு தினம் இன்றைய தினத்துல. அது குறித்த பேச்சுவார்த்தைகள், அது குறித்த முயற்சிகள், இதிலெல்லாம் உங்களுடைய ஈடுபாடுகள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய அம்மா இருக்கிறாங்கன்னா அவங்க கிட்ட நீங்க உங்களுடைய திருமணம் சார்ந்த விஷயங்கள், வெளிநாடு முயற்சிகள் இருந்தா அது குறித்த பேச்சுவார்த்தைகள், இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகளை பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு பிஸ்னஸ் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள், புதிதாக ஆரம்பிக்கிறீங்கன்னா அந்த மாதிரியான பிஸ்னஸ் ரீதியிலான பேச்சுவார்த்தைகள், இதையெல்லாம் குறித்து உங்களுடைய தாய்கிட்ட பேசுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல உங்களுடைய அம்மாவிற்கு அதிக ஆதரவுகள் தருவீங்க. உங்களுடைய உறவு முறைகள், அண்டை அயலார்கள் இவங்க வழியில ஒரு இணக்கமான சூழல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல சொத்துகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல ஈடுபாடுகள் இருக்கும். பார்ட்னரோடு சேர விரும்பக்கூடிய நபர்களுக்கு அந்த பார்ட்னரோடு சேர்றதுக்கான ஒரு காலமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. வங்கி ரீதியிலான விஷயங்கள் வழியில, வங்கி சார்ந்த உதவிகள் வழியில சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. ஒரு அழகான கலையம்சம் நிறைந்த வீடுகள் எல்லாம் அமையக்கூடிய சூழல்கள் உள்ளது. சொகுசு வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகள்லையும் ஈடுபாடுகள் இருக்கும். இது மாதிரி சொத்துகள் வாங்குறது, வாகனங்கள் வாங்குறது உள்ளிட்ட விஷயங்கள்ல ஈடுபடுறீங்கன்னா உங்களுடைய மனைவி கிட்ட இருந்தோ, நண்பர்கள் கிட்ட இருந்தோ, பார்ட்னர் கிட்ட இருந்தோ ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம் இன்றைய தினத்துல சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தேவி வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்துல புதிதான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் அதிகமானதாக இருக்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றியடையக்கூடிய தினம், வெற்றி பெறக்கூடிய ஒரு தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், உங்களுடைய மாமனார், வேலையாட்கள் இவங்க எல்லாருக்கும் ஆதரவு தருவீங்க. இவங்க வழியில சிறு சிறு செலவுகள் உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல மருத்துவ ஆலோசனைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏதாவது உடல்நிலை ரீதியிலான தொந்தரவுகள் இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு மருத்துவ ரீதியிலான ஒரு ஆலோசனையை பெற்று பார்க்கலாமே அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு வேலை தொடர்பான முயற்சிகள் இருக்குது அப்படின்னு சொன்னா அதுல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வேலை ரீதியிலான விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த வெற்றி நிலைகளை பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் இருக்கலாம். அந்த வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் வழியிலிருந்தும் இன்றைய தினத்துல எதிர்பார்த்த வெற்றி நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு பணியிடத்துல இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் நடக்கக்கூடிய சூழல்களும் உள்ளது. பணி சார்ந்த விஷயங்கள் வழியில சிறு தூர பயணங்கள் எல்லாம் போகிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்கின்றது. அது போல இன்றைய தினத்துல எழுத்து சம்பந்தப்பட்ட வேலைகள், கணிதம் சம்பந்தப்பட்ட வேலைகள், இந்த மாதிரியான வேலை ரீதியிலான முயற்சிகள்லையும் நல்ல ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் பேரட் கிரீன் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஆண்டாள் வழிபாடு.
கடகராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். இன்றைய தினத்தில் வருமானங்கள் பெருகக்கூடிய தினம். உங்களுடைய கையிருப்பு பணத்தினுடைய அளவும் அதிகரிக்கும். ஒரு சில விஷயங்கள் வழியிலிருந்து எதிர்பார்த்த லாப நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு பூர்வீக சொத்துகள் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் எல்லாம் குடும்பத்துல எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் கிட்ட பேசுறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்துகள் வழியில எதிர்பார்த்த வரவு நிலைகள், லாப நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு குழந்தை பேரு சம்பந்தமான விஷயங்கள் வெளியில வீட்டுல வரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. குழந்தை சம்பந்தமான விஷயங்களுக்காக ஏங்கிட்டு இருந்த நபர்களுக்கெல்லாம் இன்றைய தினத்துல நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அரசியல் துறையில இருக்கிறீங்க, கலைத்துறையில முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் இன்றைய தினத்துல அதன் வழியில எதிர்பார்த்த நல்ல செய்திகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த லாப நிலைகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல கலைகளில் ஈடுபாடுகள், நாட்டங்கள் மிகுதியானதாக இருக்கும். இசை, நடனம் உள்ளிட்ட விஷயங்கள் வழியில நல்ல ஈடுபாடுகள், புதிதாக முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. முகப்பொலிவு அதிகரிக்கும். அனைவரும் பார்க்கும் பொழுது கவரக்கூடிய முகத்தோற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அலங்காரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். மனம் விரும்பிய நண்பர்கள், உங்களுடைய பிள்ளைகள், தந்தை வழி உறவு முறைகள், இவங்க வழியில இருந்தெல்லாம் இன்றைய தினத்துல நல்ல லாப நிலைகள் இருக்கும். இந்த உறவு முறைகள் வழியில சந்திப்புகள் நிகழ்வதற்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் இன்றைய தினத்துல வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்துல வீடுகள் வாங்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். உங்களுடைய வீடு சம்பந்தமான விஷயங்கள், மனைகள், இந்த மாதிரி சொத்து ரீதியிலான எண்ணங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இது குறித்த முயற்சிகளும் உங்களுக்கு இருக்கிறதுக்கான சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அதுல உங்களுடைய ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உள்ளது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல எதிர்பார்த்த உயர்வுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உற்பத்தி துறை சார்ந்த துறைகள் எல்லாம் இருக்கிறீங்கன்னா புதிதாக உற்பத்திகள் செய்யக்கூடிய எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். உற்பத்தி துறையில புதிய அளவிலான ஈடுபாடுகள் நிறைந்திருக்கக்கூடிய நபராக நீங்க இன்றைய தினத்துல இருப்பீங்க. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு பண்ணை சம்பந்தமான விஷயங்களை அமைக்கக்கூடிய முயற்சிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய அம்மா வழியிலிருந்து, உறவு முறைகள் வழியிலிருந்து, அண்டை அயலார்கள் வழியில இருந்தெல்லாம் உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. முகப்பொலிவு அதிகரிக்கக்கூடிய தினம், கவரக்கூடிய முக தோற்றங்கள் இருக்கக்கூடிய நபராக இருப்பீங்க. ரொம்பவும் அலங்காரம் சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகள் கொண்டிருக்கக்கூடிய நபராக நீங்க இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இனிமையான சிந்தனைகளும் செயல்பாடுகளும் கொண்டிருக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. உங்களுக்கு இன்றைய தினத்துல ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்தில் சிறு சிறு விரய செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த செலவு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் நிதான நிலைகள், கவன நிலைகள் இதெல்லாம் அவசியமானதாக இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியில செலவினங்கள் உங்களுக்கு வரலாம். மாமனார் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அவங்க வழியில இருந்து உங்களுக்கு ஏதாவது செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. வேலையாட்கள் வழியிலிருந்தும் ஏதேனும் செலவினங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் எல்லாமே அதிகமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. இன்றைய தினத்துல ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு ரகசியமான விஷயங்கள், மறைமுகமான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் வழியில ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த ரகசியமான விஷயத்துல ரொம்பவும் தைரியமாக நீங்க செயல்படக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக உள்ளது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் அதிகமாக இருக்கும். வெகு காலமாக வெளிநாடு குறித்த முயற்சிகள்ல ஈடுபட்டு இருந்தவங்க, ஏதாவது தடைகள் தாமதங்களை சந்தித்து கொண்டிருக்கிற நபர்களுக்கு இன்றைய தினத்துல வெளிநாடு பயணங்கள் எல்லாம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வியாபாரத்துறையிலையும் எதிர்பார்த்த வெற்றி நிலைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. கொஞ்சம் உங்களுடைய செலவு சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் கவனங்கள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் வழியில ஒரு சிலருக்கு செலவினங்கள் இருக்கும். அதுபோல பயண ரீதியிலான விஷயங்கள் வழியில செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் இன்றைய தினத்துல பேரட் கிரீன் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஆண்டாள் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்தில் லாப நிலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. எதிர்பார்த்த ஆதரவுகள் சரியாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தார்கள் வழியிலிருந்து எதிர்பார்த்த லாப நிலைகள் அதிகமானதாக இருக்கும். தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலிருந்தும் இன்றைய தினத்துல உங்களுக்கு லாப நிலைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக இருக்கின்றது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல மனதளவுல உல்லாசமான சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். ரொம்பவும் மன மகிழ்ச்சி அதிகமாக இருக்கக்கூடிய தினம். அது போல நீங்க எந்த விஷயங்கள் குறித்து விருப்பங்களாக இருக்கிறீங்களோ அந்த விரும்பிய விஷயங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. விரும்பிய விஷயங்கள்ல உங்களுடைய ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த பண வரவுகள் வழியில இன்றைய தினத்தில் லாப நிலைகள் அதிகமானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. கலைகளை கத்துட்டு இருக்கிறீங்கன்னா அதுலயும் உங்களுக்கு நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல பல்வேறு நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் இன்றைய தினத்துல சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்தில் தொழில் ரீதியிலான விஷயங்கள் வழியில ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். புதிதான தொழில் முயற்சிகள்ல உங்களுடைய மனம் செலுத்துறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது.
இன்றைய தினத்துல விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஃபேன்சி சம்பந்தப்பட்ட துறைகள்ல தொழில் ரீதியிலான முயற்சிகள் எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழியில தொழில் ரீதியிலான விஷயங்களை எடுத்து செயல்படுத்தக்கூடிய எண்ணங்கள், வாய்ப்புகள் இதெல்லாம் அதிகமானதாக இருக்கும். அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு பெரிய அளவிலான ரெஸ்டாரண்ட் சார்ந்த பிசினஸ் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் அதிகமானதாக இருக்கும். அதுபோல டிராவல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தொடங்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய ஈடுபாடுகள், உங்களுடைய எண்ண நிலைகள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் மிகுதியாக காணப்படும். உங்களுடைய தொழில் வழி நட்புகளோடு ஒரு இணக்க நிலைகள் இருக்கும். உங்களுடைய மாமியார் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கும் நீங்க ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் ரோஸ் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்தில் உங்களுடைய பாக்கியங்களை எல்லாம் பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. கொஞ்சம் செலவுகள் செய்யக்கூடிய விஷயங்கள்ல கவனமாக இன்றைய தினத்தில் செயல்பட வேண்டிய சூழல்கள் இருக்கின்றது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல ஆன்மீக ரீதியிலான விஷயங்கள் வழியில நாட்டங்கள் அதிகமானதாக இருக்கும். குறிப்பாக தெய்வ காரியங்களை எடுத்து செய்வீங்க. தெய்வ காரியங்களுக்காக நீங்க பொருளுதவி, பண உதவி இதெல்லாம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுக்கு இரக்க சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்காகவும் உதவி செய்யக்கூடிய நபர்களாக இன்றைய தினத்துல இருப்பீங்க. தான தர்மம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகள் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. இன்றைய தினத்துல உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது வெளிநாடு ரீதியிலான முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வெளிநாடு பயணங்கள், வெளிநாடு தொழில் இல்லைன்னா வேலை ரீதியிலான விஷயங்கள்ல அதிக நாட்டங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. இந்த மாதிரியான முயற்சிகளுக்கு நீங்க ஏதாவது ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய தந்தை, தந்தை வழி உறவுகள், அந்நிய நபர்கள் இவங்க எல்லாருக்கும் அதிக ஆதரவுகள் தரக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல அரசியல் ரீதியிலான துறைகள்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏதேனும் சிறு சிறு செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது.
இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் லெமன் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். இன்றைய தினத்துல எந்த ஒரு காரியத்திலையும் நிதான நிலைகள் அவசியம். தேவையில்லாத விஷயங்கள்ல ஈடுபடுவதை முடிந்தளவு தவிர்க்க வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு விரும்பிய விஷயங்கள்ல ஈடுபட்டு இருக்கும் போது ஏதாவது இடையூறுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. தேவையில்லாத விஷயங்கள்ல முடிந்தளவு தவிர்க்கலாம். தவறான பழக்க வழக்கங்கள் எல்லாம் இருக்குதுன்னா இன்றைய தினத்துல அதையெல்லாம் தவிர்க்க வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு சங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கிறீங்கன்னா கூடுதல் கவனங்கள் அவசியம். சங்கம் சார்ந்த துறைகள்ல ஏதேனும் பிரச்சனைகள், இடையூறுகள் இதையெல்லாம் சந்திக்க வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலிருந்து ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கலாம், ஏமாற்றங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் எல்லாம் வந்திருக்கும், அதையெல்லாம் சரிவர பயன்படுத்த முடியாம போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால வரக்கூடிய நல்ல விஷயங்களை முடிஞ்சளவு நீங்க அதை பயன்படுத்துறதுக்கு பாருங்க. அது மட்டும் இல்லாம இன்சூரன்ஸ் சார்ந்த விஷயங்கள் இருக்குது அப்படின்னா அதை எடுத்து செய்யலாம். உயில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது அப்படின்னா அதை இன்றைய தினத்துல எடுத்து செய்யலாம். இதுல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு. கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். இன்றைய தினத்தில் நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் அதிகமானதாக இருக்கும். குறிப்பாக திருமண ரீதியிலான விஷயங்கள், வரன் பார்க்கக்கூடிய விஷயங்கள், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரி ஒரு நல்ல முயற்சிக்கான ஒரு தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுயமாக தொழில் செய்துட்டு இருக்கிற நபர்கள், அதாவது நீங்களா தனியா தொழில் செய்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதை பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸாக மாற்றி அமைக்கலாமா அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு புதிதாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தொடங்கக்கூடிய முயற்சிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக உள்ளது.
சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல கணவன் மனைவிக்கு இடையே நல்ல இணக்க நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. நண்பர்கள், பார்ட்னர் இந்த மாதிரியான உறவு முறைகளோடும் ஒரு இணக்கமான சூழல் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வரன் பார்க்கக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா நீங்க தொழில் வழியில இருக்கக்கூடிய வரனை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய மனைவி இவங்களுக்கு அதிக ஆதரவுகள் தருவீங்க. உங்களுடைய மனைவிக்கு உங்களுடைய மாமியார் வழியிலிருந்தும் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. வங்கி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள்ல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வெளிநாடு ரீதியிலான பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்தில் பேச்சுவார்த்தைகள்ல சற்று நிதான நிலைகள் அவசியம். வழக்கு சார்ந்த பிரச்சனைகளை எல்லாம் ஒரு சிலர் எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வேலை ரீதியிலான முயற்சிகள் இருக்குது அப்படின்னா அதுல நல்ல முன்னேற்ற நிலைகள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. இன்றைய தினத்துல பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய தந்தை, தந்தை வழி உறவுகள், ஒரு சில அந்நிய நபர்கள் இவங்க வழியில பேசும் பொழுது நிதானங்கள் அவசியம். கருத்து மோதல் பிரச்சனைகள் இல்லைன்னா இந்த உறவுகள் வழியில உங்களுக்கு செலவினங்கள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல கடன் சம்பந்தமான தேவைகள் இருக்கும். கடன் வாங்க வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. வரவுக்கு மேல செலவினங்கள் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு வேலை செய்யும் இடங்கள்ல எதிர்பார்த்த லாப நிலைகள் இருக்கும். புதிதாக துறைமுகம் சம்பந்தப்பட்ட பகுதிகளில் கான்ட்ராக்ட் சார்ந்த வேலைகளை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். கல்வி பணிகளை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுக்கான சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய நிர்வாகத்தின் வழியில நீங்க வேலை புரியக்கூடிய நிர்வாகத்தின் வழியிலிருந்தே உங்களை மாற்றுதல் செய்யறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. வேலை சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது.
இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு.